சம்பள உயர்வு, அதாவது நமக்கு உத்தியோகத்தில் நன்மைன்னா ஒன்று உயர்வு, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, இது ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கலாம். இல்லை நல்ல அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகப்படி 10ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நான் ரொம்ப துவண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உண்மையான அங்கீகாரம் உங்களுடைய அவரவர் இடங்கள்ல கிடைச்சிரும். அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ, இவ்வளவு நாள் புரிஞ்சுக்காத உங்க குடும்பத்தினர் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கிடாத உங்க சக ஊழியர்கள் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கிடாத உங்களுடைய முதலாளி உங்களை புரிஞ்சுக்கிடுவார். அந்த மாதிரி உங்களுக்கான அங்கீகாரங்கள், உங்களுடைய உண்மை உழைப்புக்கான அங்கீகாரங்கள் இம்மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன், இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5-10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50% மேலே உறுதியாக நடக்கும். சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. கும்பம், கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்க்க போகிறோம். இதில் ஒரு 5-10% தான் அப்படின்னாலும் கூட நான் சொல்கிற தசாபுக்தி உங்களுக்கு மேட்ச் ஆயிடுச்சுன்னா 50% ஒரு நல்ல பலமான பலனாக அது மாறிடும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய நற்பலன்கள்னு எதுவும் இல்லை. கொஞ்சம் சில இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பலன்கள் தான் கொஞ்சம் கூடுதலாக உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் முதல் அமைப்பாக இந்த மாதம் என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வேலை கிடைக்கும். அப்போ தாராளமாக முயற்சிங்கள் நண்பர்களே. வேலை வாய்ப்புக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கவங்க, நீண்ட நாளாக நல்ல வேலை இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கின்ற கும்பராசி நேயர்கள் வேலை வாய்ப்புக்காக முயற்சியுங்கள், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். First point. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. இது 5%. எல்லா கும்பராசிக்காரங்களுக்கு வேலை கிடைச்சிருமானா கிடைக்காது. அப்போ யாருக்கு கிடைக்கும்? வேலை கிடைக்குங்கிறது கோச்சாரம், பிராப்தம் இருக்கு. கிடைக்கிறது தசாபுக்தி நடக்கணும். யாருடைய தசாபுக்தி 6ஆம் இடமோ 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு கிரக தசாபுக்திகள் இப்போ நடக்குதோ அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு உயர்வுகள் கிடைக்கும். அது ப்ரொமோஷன் ரிலேட்டடாக கிடைக்கலாம். அல்லது தொழிலில் உத்தியோகத்தில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு அமைப்புகள்னு சொல்லக்கூடிய சம்பள உயர்வு. அதாவது நமக்கு உத்தியோகத்தில் நன்மைன்னா ஒன்று உயர்வு, பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு, இது ரெண்டுத்துல ஏதேனும் ஒன்று கிடைக்கலாம். இல்லை நல்ல அங்கீகாரங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்கள் ஜாதகப்படி 10ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடம் அல்லது 10ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. உறுதியாக ஏற்றம் உண்டு. சரிங்களா? ஆக நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும், வேலையும் கிடைக்கும், வேலையில் நல்ல உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. First point. ரெண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தி உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏதேனும் புத்திரபாக்கியத்துக்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து நன்றாக கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஜாதகத்துக்கு வந்துருங்க. 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்குது, உறுதியா குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது நண்பர்களே. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற காலகட்டம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த லவ்லாம் எதுவும் ஓடிக்கிட்டு இருக்குங்க சார், கொஞ்சம் பயமாக இருக்குது, சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காதல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஜாதக ரீதியாகவும் 5 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் உறுதியாக காதல் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் அல்லது ஏதாவது உங்களுடைய ஃபேஷன் இல்லை உங்களுடைய எய்ம், அதை அடையிறதுக்கான முயற்சி, அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். தொழில் சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்து இருக்கலாம், உத்தியோகம் சார்ந்து இருக்கலாம், எதை சார்ந்து வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய அந்த இலக்கை நோக்கிய முயற்சியில நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு சினிமாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, சினிமா வாய்ப்புக்கான சில நடிகர்கள் அல்லது அந்த வாய்ப்பு பெற்றுத் தருபவர்களுடைய தொடர்பு கிடைக்கும், நடிக்கிறீங்களாங்கிற மாதிரியான வாய்ப்பு கிடைக்கும். இல்லை ஏதாவது வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வேலை செய்கின்ற இடம் சம்மந்தப்பட்ட சில கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் எதை இலக்காக வச்சு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அதற்கான சில தொடர்புகள், அதற்கான சில வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 3ஆம் இடம் 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டு யாருக்கு தசாபுக்திகள் நடந்து கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக கிடைக்கும் நண்பர்கள், உறுதியாக அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு. சரிங்களா? அதனை அடுத்ததான், நீண்ட நாளாக சார் கடுமையாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக உண்மையாக இருக்கேன், நீண்ட நாளாக என்னுடைய கடமையை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது வேலையிலையா இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், எந்த ஒரு விஷயத்திலேயாக இருக்கலாம். எனக்குன்னு ஒரு அங்கீகாரமே கிடைக்கல, நான் ரொம்ப துவண்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உண்மையான அங்கீகாரம் உங்களுடைய அவரவர் இடங்கள்ல கிடைச்சிரும்.
அப்படியே ஜாதகத்துக்கு வந்துருங்க. 9ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு நடக்கின்றதோ இவ்வளவு நாள் புரிஞ்சிக்காத உங்க குடும்பத்தினர் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கிடாத உங்க சக ஊழியர்கள் உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. இவ்வளவு நாள் புரிஞ்சுக்கிடாத உங்களுடைய முதலாளி உங்களை புரிஞ்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கான அங்கீகாரங்கள், உங்களுடைய உண்மை உழைப்புக்கான அங்கீகாரங்கள் இம்மாதம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஆக இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பு. 9 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உங்களுடைய அங்கீகாரம், உங்களுடைய பெயர் புகழ் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணப்பட்டுரும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்க, இதெல்லாம் உங்களுக்கு நன்மைக்கான அமைப்பு. என்ன சொல்ற மாதிரி திருமணம் இந்த தசாபுக்தி நடந்தால் உறுதியாக கிடைச்சிரும், கோச்சாரம் அதனை தடை செய்யாது அப்படிங்கிறதுல நீங்க புரிஞ்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. 7ஆம் இடம் 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தால் உறுதியாக திருமணம் நடந்துடும், அதை பற்றி பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரிங்க. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பராசி நேயர்களுக்கு இம்மாதம் ரெண்டு விஷயம். கொடுக்கல் வாங்கல்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில். ஏன்னா யார்கிட்டயாவது பணத்தை வாங்கினீங்களா டைமுக்கு கொடுத்துருங்க, இல்லைன்னா அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். சரிங்களா? ரெண்டாவது, வீண் பேச்சை தவிர்த்துக்கிடணும். இந்த காலகட்டத்தில் ஏதாவது அவசரப்பட்டு வாக்கு கொடுக்கறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்த முடியாத விஷயத்த நான் பண்ணி கொடுக்குறேன்னு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துறது, இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசுறீங்க, அல்லது குடும்ப விஷயம்னு வருகின்ற பொழுது தேவையில்லாமல் அவசரப்பட்டு வார்த்தைகளை விடுறீங்க, அவசரப்பட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுறீங்கன்னா அது குடும்பத்திலையும் பிரச்சனையை தரும். தொழில் செய்கின்ற இடங்களில் பேசும்போது தொழில் செய்கின்ற இடங்கள்லையும் பிரச்சனையை தரும். ஆக யாகாவராயினும் நாகாக்க வேண்டும் அப்படிங்கிறத ஐயா வள்ளுவ பெருமகனார் சொல்லிட்டு போனது மாதிரி நம்ம பின்பற்ற வேண்டியது அவசியம். உங்க ஜாதகப்படி 2ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்து அதோட தசாபுக்தி இப்ப நடக்குது, அப்படி இல்லைன்னா 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அந்த ஏற்கனவே குடும்ப வாழ்க்கை ஏதாவது பிரச்சனைகள் இல்லை ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை பிரிவினைகளை பலப்படுத்தி பிரிவினையை நோக்கி பயணப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் அமையும். சரிங்களா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 8ஆம் இடம் 10ஆம் இடம் 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ உறுதியாக குடும்ப வாழ்க்கையில் அந்த பிரச்சனைகள் ரொம்ப அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்ற ஒரு அமைப்பு போயிடும். ஆக இந்த மாதம் வேலை, தொழில், பொருளாதாரம் இது சார்ந்த அமைப்புகளில் ஒரு நன்மைகளை செய்தாலும் கூட குடும்ப வாழ்க்கை உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை தந்துதான் தீரும். அதே போல் உங்களுடைய குடும்பம் சார்ந்து குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கின்ற சிலருக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டு அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அது விரயங்களை அதிகப்படுத்தும். சரிங்களா? ஆக இந்த இடங்கள்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த மாதிரியான அமைப்புகளை கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை.
பரிகாரம் துர்க்கை அம்பாள் வழிபாடு தலை சிறந்த பரிகாரமாக அமையும். அதையெல்லாம் விட சிறந்த பரிகாரம் இப்போ சொன்ன இடங்கள்ல நாவடக்கமும் தேவையில்லாத செலவுகள் பண்றதை தவிர்க்கிறதும் மிகச்சிறப்பு. சரிங்களா? ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.